ஊழலை குறித்து பேசுவதின் காரணத்தினால், மோசமான ஆட்சியை குறித்து பேசுவதின் காரணத்தினால் அங்க உள்ள ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், அவருடைய பிள்ளைகள் அவங்களுடைய சொகுசு வாழ்க்கையை பற்றி பேசுவதனால் அந்த புகைப்படங்களை போடுவதனால் என்ன செய்கிறாங்க? சமூக ஊடகங்களை தடை செய்கிறார்கள். அதனுடைய விளைவை இன்றைக்கு ஆரம்பத்திலிருந்தே மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், குற்றச்சாட்டை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சமூக வலைதளங்களையும் தடை செய்தவுடன் அது என்ன செய்கிறது? போராட்டமாக வெடிக்கிறது. மக்களுடைய போராட்டம், ஜனநாயக அடிப்படையிலான அந்த போராட்டம் அது மேலோங்கியது என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் என்ன செய்வாங்க? காணாமல் போய்விடுவார்கள். அதான் நடந்து கொண்டிருக்கிறது. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நம்மளுடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய நேபாளத்தில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய அந்த நிகழ்வுகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். திங்கட்கிழமை அங்கு 15 வயது முதல் 25 வயது வரை உள்ள இளைஞர்கள் நேபாளத்துடைய தெருக்களில் அவர்கள் ஒருங்கிணைந்து போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதோடு மாத்திரம் இல்லாமல் தங்களுடைய கோபங்களை வெளிப்படுத்தும் விதமாக நாட்டுடைய ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் பிரதமர் இது போன்ற அவர்களுடைய வீடுகளை முற்றுகையிட்டு இன்னும் அந்த வீடுகளை சேதப்படுத்தக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் கோபப்பட்டு இது போன்று ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை, அமைச்சர்களை, பிரதமர்களை அவங்களுடைய வீடுகளை முற்றுகையிட்டு அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக அவர்களுடைய அந்த செயல்பாடு அமைவதற்கு காரணம் என்ன? அந்த நேபாள நாட்டிலே அங்கு இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள், பிரதமர் உட்பட இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்களுடைய பிள்ளைகள் மிகவும் சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க போடக்கூடிய அந்த பிராண்டட் ஆடையாக இருந்தாலும், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சொகுசு கார்களாக இருந்தாலும், அதே போல அவங்க வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்வது போன்றது, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த நாட்டு மக்களிடையே சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இது போன்று சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு அவங்கள்ட்ட பணம் எப்படி வருகிறது? அப்ப மோசமான ஒரு நிர்வாகத்தின் மூலமாக ஊழல் மலிந்து கிடக்கிறது. அந்த ஊழலின் விளைவாகத்தான் இவர்கள் இது போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்டுடைய மக்கள் அவர்கள் அன்றாடம் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த தலைவர்களுடைய, அரசியல்வாதிகளுடைய அந்த பிள்ளைகள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல அவங்க அந்த நாட்டில் வாழக்கூடிய இளைஞர்கள் அந்த காலகட்டத்தில் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, நேப்போ கிட் என்று சொல்லக்கூடிய ஹேஷ்டாக் சமூக வலைதளங்கள்ல அந்த ஹேஷ்டாக்கை பரவலாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அதுல என்னெல்லாம் இவங்க கொண்டு வராங்க அப்படின்னா, அந்த ஹேஷ்டாக்கை பயன்படுத்தி அதுக்குள்ள தலைவர்களுடைய, பிரதமருடைய, அமைச்சர்களுடைய, அரசியல்வாதிகளுடைய அந்த பிள்ளைகள் சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்களே, அது சார்ந்த போட்டோக்கள், அது சார்ந்த வீடியோக்கள், அதையெல்லாம் இந்த ஹேஷ்டாக்கை பிரபலப்படுத்துகிறார்கள். அப்ப அந்த நாட்டு மக்களுக்கு, அங்கு உள்ள இளைஞர்களுக்கு இயல்பாகவே அதுல கோபம் வருது. நாட்டு மக்கள் அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அங்கு வாழக்கூடிய அந்த நாட்டு மக்கள் மிகவும் துன்பப்படக்கூடிய அந்த நிலையில இவங்க அரசியல்வாதிகளுடைய அந்த பிள்ளைகள் மட்டும் வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதோடு மாத்திரம் இல்லாமல் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, எங்களுடைய வரிகள் உங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அழகான அந்த அடிப்படை செய்தியை சொல்ற. மக்களுடைய வரி பணம் இருக்குல்ல, அது வந்து அந்த அரசியல்வாதிகள் இருக்காங்களா அவங்களுடைய செல்வமாக இருக்கிறது என்று இவர்கள் போராட்டத்தில் முழக்கமிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுதான் அந்த கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இருந்து சமூக வலைதளங்களில் அது பிரதிபலிக்கிறது. ஆனால் என்ன செஞ்சாங்க அந்த நாட்டுடைய அரசாங்கம், அந்த நாட்டு மக்களின் கோரிக்கை என்ன, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அவங்களுடைய கருத்து என்ன என்பதை அறிந்து அதற்கு ஏற்றது போல் உண்மையிலே மோசமான ஆட்சி இருக்கிறது, அந்த மக்கள் கருதுவது போல அங்க வந்து ஊழல் இருக்கிறது என்று சொன்னால் அதை சரி செய்ய அவர்கள் முயற்சி செய்திருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. ஆனா என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா, சமூக ஊடகங்களை முடக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த பிரதமர் கையில் எடுத்திருக்கிறார். அதனால அங்க உள்ள ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அதே மாதிரி யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, இது மாதிரி என்னெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, சமூக ஊடகங்களை தடை செய்யக்கூடிய வேலையை பார்த்தவுடன் அந்த நாட்டு மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, மிக குறிப்பாக அந்த இளைஞர்கள் 15 வயது முதல் 25 வரை உள்ள அந்த இளைஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் கொதித்து போராட்ட களத்தில் இறங்கி வீதிக்கு வந்து விட்டார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பிரதமர் ஒரு பக்கம் ராஜினாமா, ஜனாதிபதி ஒரு பக்கம் ராஜினாமா, அடுத்தடுத்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அப்ப இது மாதிரி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல இருந்து மற்ற அரசியல்வாதிகள் படிக்க வேண்டிய அந்த பாடங்கள் என்னவென்று சொன்னால், தனக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது, தன்னிடத்திலே வந்து ஆட்சி இருக்கிறது, நான் வந்து பொதுமக்கள் மீது என்ன வேணாலும் செய்யலாம், அடக்குமுறைகளை வந்து கட்டவிழ்த்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு யாரெல்லாம் ஆட்சி கட்டிலே இருக்கிறார்களோ, ஆட்சி செய்ய முற்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தக்க பாடம் இந்த நேபாளத்துடைய அந்த மக்களிடத்திலிருந்து இருக்கிறது. ஏன்னா அப்படிதானே அவங்க ஊழல்னு சொல்றாங்க, மோசமான ஒரு நிர்வாகம் என்று குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதை சரியான முறையில் அணுகி அதற்கு வந்து தீர்வு காணாமல் சமூக ஊடகங்களை தடை செய்ததன் காரணமாக ஒரு கட்டத்துக்கு மேல என்ன செஞ்சிட்டாங்க மக்கள், அரசாங்கம் தான் அது வந்து என்ன வேணாலும் வந்து செய்தால் அந்த பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அப்படி இல்லை என்பதை இவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அப்ப மற்ற ஆட்சியாளர்களுக்கு ஒரு தகவலை இந்த பொதுமக்கள் சொல்லித் தருகிறார்கள். பொதுமக்கள் என்பவர்கள் அந்த நாட்டுடைய அதுக்கு கட்டுப்பட்டவங்க தான், அந்த அரசாங்கத்துக்கு கீழ் உள்ள நடக்கக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் மக்களுடைய நிலை என்பது எல்லா நேரத்திலும் ஒரே நிலையாக இருக்காது. அடக்குமுறைக்கு மேலே அடக்குமுறை வரும்போது, நிலை மாறும்போது களத்தில் இறங்குவார்கள். அந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒன்றாக இருக்கும். அதுதான் அங்கு உள்ள நாளிதெல்லாம் எழுதுறாங்க. அந்த இளைஞர்களுடைய போராட்டம் என்பது அங்கு உள்ள அரசாங்கத்தின் அடித்தளத்தையே ஆட்டிவிட்டது அப்படின்னு அந்த நாட்டுடைய அங்க இருக்கக்கூடிய நாளிதழ்கள் வந்து குறிப்பிடுகின்றார்கள். என்ன காரணம்? அதான் ஒரு பக்கம் பிரதமர் ஒலி வந்து என்ன செய்யறாரு, ராஜினாமா பண்றாரு. அப்ப அங்க வந்து நிலைமை வந்து இந்த அளவுக்கு இருக்கிறது. அப்ப இதிலிருந்து படிக்க வேண்டிய பாடம் என்பது நிறைய இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல, இளைஞர்கள் என்பவர்கள் அவர்களுடைய அந்த சக்தியை, அந்த பருவத்தை சரியான முறையில் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் அவங்களால் சாதிக்க முடியும். இளமை பருவத்தில் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டங்கள்ல போராட்டங்களில் ஈடுபடும் போது அது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். அதுல வன்முறைகள் வந்துவிடக்கூடாது. இல்ல வருத்தமான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 19 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. அப்ப இளைஞர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தங்களுடைய அந்த சிந்தனையை, தங்களுடைய ஆற்றலை சரியான முறையில் அவர்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். இப்ப இதுல இன்னொரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சமூக ஊடகங்கள்ல இந்த இளைஞர்களை வந்து சிந்திக்க விடாம பண்றதுக்கு நிறைய அம்சங்கள் வந்து ஏற்படுத்துவார்கள். என்னெல்லாம் இருக்கும்? ஏன்னா இளைஞர்கள் ஆட்சியாளர்களை குறித்து, அவருடைய வாழ்க்கையை குறித்து, இந்த ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சியாளர்கள் அவங்களுடைய பிள்ளைகள்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இங்க வந்து அந்த நாட்டு மக்கள் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு, அங்க வந்து உயிர் வாழ்வதற்கு சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அங்க வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறது. வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் அந்த நாட்டு மக்கள், மிக குறிப்பாக அந்த இளைஞர்கள், 15 வயதிலிருந்து 25 வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்கள் சிந்தித்ததின் விளைவாக இப்படி ஒரு சூழல் இருக்கிறது. ஆனா அங்க நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்பது, போராட்டம் என்பது ஜனநாயக அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. அப்ப இளைஞர்கள் இது குறித்து யோசித்தார்கள் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அதுக்கு நேபாளம் முன் உதாரணமாக இருக்கிறது. ஆனா அந்த இளைஞர்களை அது குறித்து சிந்திக்க விடாமல் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னா, ஒரு பக்கம் திரைப்படம், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல பல நாடுகள்ல பார்த்தீங்கன்னா ஆபாச திரைப்படம், அது போன்ற ஆபாச இணையதளங்கள், இது மாதிரிலாம் என்ன செய்யறது அப்படின்னா அவர்களை ஒரு பக்கம் வந்து போதை பழக்க வழக்கங்கள், போதை பொருட்கள், அந்த இளைஞர்கள் இது குறித்து எல்லாம் சிந்தித்து விடக்கூடாது. அவங்க ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல மூழ்கி கிடக்க வேண்டும்.
இது மாதிரி என்ன செய்யணுமா, அவங்க பொழுதுபோக்கு அம்சங்கள், இதில் ஜாலி, அதில் ஜாலி, அதில் சந்தோஷம் என்று அவங்களாம் என்ன செய்யணுமா, தங்களுடைய உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு இதில் மூழ்கி கிடக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறாங்க, சில இடங்கள்ல இந்த மாதிரி பல வழிகளை வந்து ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் கடந்து அந்த இளைஞர்கள் சரியான முறையில் சிந்தித்தார்கள் என்று சொன்னால், நம்மை ஆட்சி கட்டில் இருந்து ஆட்சி நடத்தக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் சரியான பாதையில் செல்கின்றார்களா, ஜனநாயக அடிப்படையில் ஆட்சி நடத்துகின்றார்களா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மதிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா, அந்த நாட்டில் உள்ள இளைஞர்களுடைய மேம்பாட்டிற்காக, அவருடைய கல்விக்காக, அவருடைய வேலை வாய்ப்புக்காக பாடுபடுகிறார்களா, இதையெல்லாம் குறித்து என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்ப இங்க நேபாளத்துல சமூக வலைதளங்களை தடை செஞ்சதுக்கு பதிலாக இந்த இளைஞர்களை வந்து கெடுக்கக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய, இளைஞர்களுடைய அந்த சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடிய, மாற்றக்கூடிய, அதை மாதிரி தேவையற்ற அந்த சமூக வலைதளங்களில் வரக்கூடிய அந்த ஆபாசம் சம்பந்தமான விஷயங்களை அவர்கள் தடை செய்திருந்தால் இளைஞர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, வரவேற்றிருப்பார்கள். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஊழலை குறித்து பேசுவதின் காரணத்தினால், மோசமான ஆட்சியை குறித்து பேசுவதின் காரணத்தினால், அங்கே உள்ள ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், அவருடைய பிள்ளைகள், அவங்களுடைய சொகுசு வாழ்க்கையை பற்றி பேசுவதனால், அந்த புகைப்படங்களை போடுவதனால் என்ன செய்கிறாங்க, சமூக ஊடகங்களை தடை செய்கிறார்கள். அதனுடைய விளைவை இன்றைக்கு ஆரம்பத்தில் இருந்தே மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள், குற்றச்சாட்டு எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் சமூக வலைதளங்களையும் வந்து தடை செய்தவுடன் அது வந்து என்ன செய்கிறது, போராட்டமாக வெடிக்கிறது. அப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது வந்து ஆரோக்கியமான முறையில் இருக்கும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும், ஏன்னா இளைஞர்கள் என்பவர்கள் தங்களை வந்து என்ன செய்யணும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இழப்புகள் வந்து மிக பெரிதாக ஆகிவிடக்கூடாது. இப்பவே வந்து 19 பேர் உயிரிழப்பு என்பது வந்து மிக வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆரோக்கியமான முறையில் என்ன செய்யணும், ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய ஊழலை தட்டி கேட்பதாக இருந்தாலும், அவங்களுடைய மோசமான ஆட்சியை தட்டி கேட்பதாக இருந்தாலும், அந்த ஒரு பக்குவத்தை என்ன செய்யணும், வளர்த்து கொள்ள வேண்டும். இதில் ஆட்சியாளர்களுக்கும் படிப்பு இருக்கிறது. என்ன சொன்னாலும் வந்து மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டே வந்து இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் மக்களுடைய அந்த எதிர்ப்பு, மக்களுடைய போராட்டம், ஜனநாயக அடிப்படையிலான அந்த போராட்டம் அது வந்து மேலோங்கியது என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் என்ன செய்வாங்க, காணாமல் போய்விடுவார்கள். அதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொருத்தரா தொடர் ராஜினாமா வந்துகிட்டே இருக்கு பாருங்க செய்தி. அப்ப இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இளைஞர்கள் தங்களுடைய அந்த சக்தியை, தங்களுடைய அந்த அறிவாற்றலை சரியான முறையில், சரியான பாதையில செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், எந்த நாடாக இருந்தாலும்.
அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அங்கே அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவர்களாக, அந்த நாட்டின் மக்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.